இவ்வுரையின் தலைப்பு மொழியியலார்க்கு தொல்காப்பியர் கற்பிக்கும் பாடம் என்பதாகும். இலக்கண நூல் என்ற முறையில் தொல்காப்பியம் முழுமையும் ஒருமையும் பெற்றுள்ளதை மேலை மொழியியல் வல்லார் உணர்தல் வேண்டும். வேறு செம்மொழியிலோ இன்றைய மொழியிலோ இத்தகைய மொழி நூல் இல்லை. அதன் இன்னொரு பெரும் சிறப்பு, அது எல்லா மொழிகளுக்கும் பொருந்தக்கூடிய எக்கால இலக்கியங்களுக்கும் ஏற்ற இலக்கணம், யுனிவர்சல் கிராமர் என்பதாகும். இருபதாம் நூற்றாண்டு மொழி நூலார் ஒரு மொழி நூலிடம் எதிர்பார்க்கும் எல்லா கூறுகளும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட அப்பெருநூலில் புதைந்து கிடக்க காணலாம். ஆங்கில இலக்கண வரலாற்றை பார்த்தோமானால் குறுகிய காலத்தில் அது பெற்று வரும் மாற்றங்கள் அதன் குறைகளை புலப்படுத்தும். அம்மொழியில் மரபிலக்கணம் என்பது பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் நூற்றாண்டின் முற்பாதி ஆகிய கால இடைவெளியில் கையாளப்பட்ட இலக்கணத்தை குறிக்கும். இது பெரும்பாலும் லத்தீன் மொழி இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டது. பதினெட்டாம் நூற்றாண்டின் தலைசிறந்த கவிஞரான டிரைடன் தாம் எழுதிய ஒரு வாக்கியம் இலக்கணப்பிழை அற்றதா என்பதை அறிய அதை லத்தீன் மொழியில் பெயர்த்து அம்மொழி இலக்கணப்படி அது சரியானால் ஆங்கில வாக்கியமும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே என்று முடிவு செய்வதாக சொல்லுவார். இருபதாம் நூற்றாண்டிலேயே மேலை மொழி நூலார் செய்த ஆய்வுகளின் காரணமாக ஆங்கில மரபிலக்கணம் பல மாற்றங்களை பெற்றது. அவர்கள் அமைப்பியல் இலக்கணம் ஸ்ட்ரக்சரல் கிராமர், மாற்றிலக்கணம் டிரான்ஸ்ஃபர்மேஷனல் கிராமர் என்பவற்றை மரபிலக்கணத்திற்கு மாற்றாக முன்வைத்தனர். இக்கால இலக்கணத்தில் adjective, adverb, noun, prepositional, verb phrase என்று பல சொற்றொடர் வகைகள் அடையாளம் காட்டப்படுகின்றன. பெயர்ச்சொல் தொடர் நவுன் ஃப்ரேஸ், வினைச்சொல் தொடர் வேர்ப் ஃப்ரேஸ் ஆகிய இரண்டும் தலைமையிடம் பெற்றன. சாம்ஸ்கி என்பவரால் அறிமுகப்படுத்தப்பெற்ற மாற்றிலக்கணத்தில் மாற்றிலக்கண விதிகள் இன்றியமையாதவை.
ஒரு மொழி இலக்கணத்தின் விதிகள் பல முற்றுத்தொடர்களை உருவாக்க பயன்பட வேண்டுமென்றும் மாற்றிலக்கணமானது மேல்நிலை அமைப்பு சர்ஃபஸ் ஸ்ட்ரக்சர், ஆழ்நிலை அமைப்பு டீப் ஸ்ட்ரக்சர் ஆகிய இரண்டையும் கணக்கில் எடுத்து கொள்ளுகிறது என்றும் சாம்ஸ்கி விளக்கினார். தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் தொல்காப்பியர் கூறும் இலக்கணம் சாம்ஸ்கி கூறும் மாற்றிலக்கண அடிப்படை கொண்டது. அவர் கிளவியாக்கம், வேற்றுமையியல், இடையியல், உரியியல், எச்ச இயல் ஆகிய இயல்களில் தொடர்களில் ஆழ்ந்த பார்வையை செலுத்தி சுட்டிக்காட்டும் கா. பாலசுப்பிரமணியன் இவ்விலக்கணம் ஆங்கில மரபிலக்கணம் போன்றதோ அமைப்பியல் இலக்கணம் போன்றதோ அன்று என்றும் சாம்ஸ்கி விளக்கும் மாற்றிலக்கணத்தை ஒத்தது என்றும் கூறுவார். இன்று உலகெல்லாம் கொடிகட்டி பறக்கும் ஆங்கில மொழியின் இலக்கணம் குறையுடையது என்பதற்கும் காரணகாரிய அடிப்படை அற்றது இல்லாஜிக்கல் என்பதற்கும் பல எடுத்துக்காட்டுகள் உண்டு. இலக்கண விதிகளை மீறிய தொடர்கள் பெரும்பாலான வழக்கிற்கு வந்துவிடுமானால் அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு வழு அமைதிகளை தொல்காப்பியர் வரையறை செய்துள்ளார். ஆனால் ஆங்கிலத்தில் இலக்கணத்திற்கும் வழக்கிற்கும் கிராமர் அண்ட் யூசேஜ் முரண்பாடு ஏற்படுமானால் வழக்கே முன்னுரிமை பெறும் என்று பொதுவாக சொல்வார்களே தவிர அவை பற்றிய முறையான ஆய்வும் விளக்கமும் மொழி நூலாரால் இன்னும் தரப்படவில்லை. தொல்காப்பியத்தின் ஒருமையும் முழுமையும் பற்றி பேராசிரியர் பாலசுப்பிரமணியன் தெளிவான ஆய்வு முடிவுகளை முன்வைத்துள்ளார். அதன் ஒலியன் அல்லது எழுத்து அமைப்பு ஃபொனீமிக் ஸ்ட்ரக்சர், உருபு ஒலியனியல் அல்லது புணர்ச்சி அமைப்பு மார்ஃபோஃபொனீமிக் ஸ்ட்ரக்சர், சொல்லமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் மூன்று அதிகாரங்களின் மொழி அமைப்பு ஒரே தன்மையானது, வேறுபாடு அற்றது. மூன்று அதிகாரங்களில் பேசப்படும் செய்திகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு உடையவை. பொதுவான அடிப்படை சொற்களில் பேசிக் வொக்காபுலரி மூன்று அதிகாரங்களுக்கு இடையே எந்த வேறுபாடும் இன்றி ஒருமை காணப்படுகிறது. பொது பெயர்கள், பதிலிப் பெயர்கள் ப்ரோனவுன்ஸ், எண்ணுப் பெயர்கள், உடல் உறுப்புகள், உறவு பெயர்கள், அடிப்படை வினைகள் ஆகிய அனைத்தும் ஒருமையை காட்டுகின்றன.
முதல் இயலாகிய நூல் மரபு நச்சினார்க்கினியர் கூறுவது போல் மூன்று அதிகாரங்களுக்கும் பொதுவாகும். மூன்றாக தம் நூலை பகுத்து எழுத திட்டமிட்டு அதற்குரிய அடிப்படைகளை தொல்காப்பியர் முதல் அதிகாரத்திலேயே வகுக்கிறார். பின்னால் அதனை முறையாக பயன்படுத்தி கொள்ளுகிறார். ஒத்த அமைப்புடைய சொற்களும் தொடர்களும் மூன்று அதிகாரங்களிலும் முறையாக பயன்படுத்தப் பெறுகின்றன. சோனா கந்தசாமி இவற்றை முத்திரை சொற்கள், முத்திரை தொடர்கள் என்று அழைத்து இவ்வாறு பட்டியல் இடுவார். அலங்கடை, அல்லது, அவைதாம், அரில்தப, நினையுங்காலை, தேருங்காலை, ஞாங்கற்கிளந்த. தேப்போமியும் மு. அருணாச்சலமும் தொல்காப்பியத்தில் எடுத்துக்காட்டும் முரண்பாடுகள் உண்மையில் முரண்பாடுகள் அல்ல. தேப்போமி அது எனும் ஆறாம் வேற்றுமை உருபு பொருளதிகாரத்தில் மட்டும் பயன்படுத்தப் பெறுகிறது, எழுத்து சொல் அதிகாரங்களில் இல்லை என்பார். இது தவறான கருத்து. எழுத்து சொல் அதிகாரங்களிலும் அது குறிப்பிடப்படுகிறது. ஐ ஒடு கு இன் அது கண் எனும் அவ்வாறென்ப வேற்றுமை உருபே. அவைதாம் பெயர் ஐ ஒடு கு இன் அது கண் விழி என்னும் ஈற்ற. மு. அருணாச்சலம் எழுத்ததிகாரத்தில் ஆறு வேற்றுமைகளும் சொல்லதிகாரத்தில் எட்டு வேற்றுமைகளும் சுட்டப்படுகின்றன என்பார். இதுவும் முரண்பாடு அன்று. சொல்லதிகார நூற்பா வேற்றுமைகளின் பயன்பாடு பற்றி பேசுவதால் பெயரும் விழியும் சேர்க்கப்பட்டுள்ளன. பொருளதிகாரம் வாழ்வியல் பற்றியும் இலக்கிய பாகுபாடுகள் பற்றியும் பேசுவதால் அது காலத்தால் மற்ற இரு அதிகாரங்களுக்கும் பிந்தியது என்று சில ஆய்வாளர்கள் கூறுவர். இதுவும் தவறான முடிவு என்று நிறுவும் பாலசுப்பிரமணியன் பொருளதிகாரம் பற்றி ஓர் அரிய கருத்தை முன்வைப்பார். அது பேசுவது மொழி பொருண்மை, லிங்குவிஸ்டிக் மீனிங், மொழி பொருண்மையின் அமைப்பே. மொழியின் பொருண்மை அமைப்பு இதுவரை மேலை மொழியியல் வல்லுநரால் ஆராயப்படாத ஒரு பகுதியாகும். உலகப் பொருட்களில் மணமுறைகள், இறைக்கோட்பாடு, தொன்மங்கள், கால இடச்சூழல் வேறுபாடுகள், விலங்குகள், பருவங்கள், பறவைகள், பருவநிலைகள், தாவரங்கள் போன்றவை, அடிப்படையான உடல் உறுப்புகள், உறவு முறைகள், வண்ணங்கள் போன்றவற்றில் எல்லாம் வேறுபாடுகள் உள்ளன. ஒரு முழுமையான மொழியியல் விளக்கம் இவற்றையும் உட்கொள்ள வேண்டும். தொல்காப்பியம் தவிர வேறு எந்த இலக்கண நூலோ மொழியியல் நூலோ இதனை செய்யவில்லை.
பொருளதிகாரம் கவிதையின் இலக்கணம், பாடுபொருள், மெய்ப்பாடு ஆகியவை பற்றி பேசுவதாக எடுத்துக்கொண்டாலும் அது தொல்காப்பியத்தின் இன்றியமையா பகுதியே என்பதில் ஐயமில்லை. முதல் இரண்டு அதிகாரங்களிலும் கூட ஆசிரியர் கவிதை வழக்கு பற்றி ஆங்காங்கே குறிப்புகள் தருகிறார். இவ்வதிகாரத்தில் கவிதை இயலை முழுமையாக விளக்குகிறார். மேலை இலக்கணக்காரர்களும் மொழியியலாரும் முதலில் கவிதை மொழியை கண்டுகொள்ளவில்லை. இருபதாம் நூற்றாண்டில்தான் ருஷ்ய மொழியியல் வல்லுநரான ரோமன் யாக்கப்சன் என்பாரே மொழியியலானது வட்டார வழக்குகளை ஆராய்வதோடு கவிதை வழக்கையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதன் பிறகுதான் மொழியியல் திறனாய்வு அணுகுமுறை தோற்றம் பெற்றது. இப்போது மேலை மொழிகளில் சுற்றுப்புறச் சூழல் கவிதை கோட்பாடு ஈகோபோயட்டிக்ஸ் உருவாகி வளர்ந்து வருகிறது. இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமேயே தமிழில் திணைக்கோட்பாட்டை திணைக்கோட்பாடாக சிறப்பு பெற்றதே ஆகும். இதனை தமிழ் இலக்கியங்களுக்கு மட்டுமல்லாமல் ஏனைய மொழி படைப்புகளுக்கும் இன்றைய இந்திய மொழி படைப்புகளுக்கும் பொருத்தி ஆய்வு செய்யலாம் என்றும், உலகில் வேறு எந்த மொழியிலும் இக்கோட்பாடு பழங்காலத்தில் வேர்விட்டு உருவாக உருவாகவில்லை என்றும் அறிவுறுத்தும் ஐயப்ப பணிக்கர் அம்மூவனாரின் நெய்தல் திணை பாடல்களை முன்வைத்து செம்மீன் என்ற மலையாள நாவலை விளக்குவார். தொல்காப்பியர் கூறும் திணை மயக்கத்திற்கு சான்றினை ஷேக்ஸ்பியரின் மேக்பத் எனும் துன்பியல் நாடகத்தில் காண்பார் ஐயப்ப பணிக்கர். மேலை நாட்டு இலக்கிய திறனாய்வாளராகிய நார்த்ராப் ஃப்ரை திறனாய்வின் உடற்கூறு ஆய்வு அனாட்டமி ஆஃப் கிரிட்டிசிசம் என்ற நூலில் உலக மொழி படைப்பிலக்கியங்களுக்கெல்லாம் அடிப்படையான ஒரு கவிதை இயலை காணும் முயற்சியை மேற்கொண்டு அதில் அரைகுறையான வெற்றியையே காண்பார். அவர் தொல்காப்பியத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பை படித்தாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அவர் முன்வைக்கும் கவிதை இயல் தொல்காப்பியர் கூறுவதற்கு மிகவும் நெருக்கமானது. தொல்காப்பியம் நிலம் பொழுது முதற்பொருள், புணர்தல் இருத்தல் இரங்கல் ஊடல் பிரிவு உரு உரிப்பொருள், தெய்வம் உணவு பறவை விலங்கு பூக்கள் மரங்கள் நீர்நிலைகள் பறை கருப்பொருள்கள் ஆகிய பாகுபாடுகளை செய்யும். நார்த்ராப் ஃப்ரை செய்யும் பாகுபாடுகள் வருமாறு: பெரும்பொழுது இளவேனில் கோடை இலையுதிர் பனிக்காலங்கள், சிறுபொழுது விடியல் உச்சி மாலை இருள், உலகம் மாந்த உலகம், விலங்கு உலகம், தாவர உலகம், கனிப்பொருள் உலகம், உருவமற்ற உலகம், ஆறு, கடல், ஏரி போன்றவை. தலைமை பாத்திரம் தலைவன். ஃபேசஸ் உரிப்பொருள்கள். தலைவனின் பிறப்பு, திருமணம், வெற்றி, இறப்பு, சிதைவு டிசொல்யூஷன். அவர் கூறும் துணை பாத்திரங்கள் தந்தை, தாய், தோழன், மணப்பெண், அரக்கன், சூனியக்காரி. இலக்கிய வகை மாதிரிகள் லிட்ரரி கைண்ட்ஸ். வீரகாவியங்கள் ரொமான்சஸ், இன்பியல் நாடகங்கள் காமெடிஸ், துன்பியல் நாடகங்கள் ட்ராஜடிஸ், முல்லை பாடல்கள் பாஸ்டோரல்ஸ், இரங்கற்பாக்கள் எலிஜீஸ், அங்கதங்கள் சாட்டயர்ஸ். ஃப்ரை எடுத்துக்கொள்ளும் சட்டகம் தொல்காப்பியரின் சட்டகத்தை ஒத்ததாயினும் அவர் எல்லா இலக்கிய வகைகளும் விவிலியத்திலிருந்தே தோற்றம் பெற்றன என்றும் தலைமை பாத்திரம் இயேசுவின் வாழ்க்கையை முன்மாதிரியாக கொண்டு படைக்கப்படுவது என்றும் கூறுவதால் மேலை ஐரோப்பிய மொழி இலக்கியங்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய கவிதை இயலையே ஃப்ரை தந்துள்ளார் என்பது தேற்றம். தொல்காப்பியர் கூறும் கவிதை இயலின் முழுமையையும் எல்லா மொழி இலக்கியங்களுக்கும் எக்காலத்து படைப்புகளுக்கும் பொருந்தக்கூடிய சிறப்பையும் ஃப்ரையின் கவிதை கோட்பாட்டில் காண முடியாது. மேலும் தொல்காப்பிய கவிதையியலின் உளவியல் அடிப்படை கூறும் ஃப்ரை கூறும் கோட்பாட்டில் இல்லை. செய்யுளியலில் தொல்காப்பியர் செய்யுள் உறுப்புகளை பட்டியலிட்டு தரும் விளக்கத்தை ஒத்த ஆய்வு அரிஸ்டாட்டிலின் கவிதையியல் போயட்டிக்ஸ், லாஞ்சைனஸின் மீ உயர் இலக்கியம் ஆன் the sublime, ஹோரஸின் கவிதை கலை ஆர்ட் ஆஃப் போயட்ரி போன்ற நூல் எதிலும் இல்லை என்பதை அவற்றை படிப்பார் அறிவர். எழுத்ததிகாரத்திலும் சொல்லதிகாரத்திலும் வரும் சில நூற்பாக்கள் மொழி நூலார்க்கு அரிய பாடம் புகட்டுபவை. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அனைத்தே செய்யுள் ஈட்டச் சொல்லே. கடிசொல் இல்லை காலத்துப்படினே. பொருட்குப் பொருள் தெரியின் அது வரம்பின்றே. பொருட்குத் திரிபு இல்லை உணர்த்த வல்லின். இவையெல்லாம் தொல்காப்பிய நூற்பாக்கள். தமிழ் சிவபெருமானாலோ புத்தராலோ படைக்கப்பட்டது என்றோ, சில நூற்பாக்கள் சிவன் இயற்றியவை என்றோ, தமிழ் தெய்வங்களின் மொழி என்றோ எங்கும் தொல்காப்பியர் பேசவில்லை. எனவே ஒரு மொழியின் தோற்றம், வளர்ச்சி, இயக்கம் பற்றி அவர் இன்றைய மொழிநூல் வல்லார் கூறும் கருத்துகளையே கொண்டிருந்தார் என்பதில் ஐயமில்லை.